இப்ப எல்லாரும் கமலஹாசனை மிஸ் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். பாத்தீங்களா, இதுதான் வாழ்க்கைன்றது. ஒருத்தர் இருக்கேக்க அவருடைய அருமை தெரியாது. அவர் இல்லாமல் இருக்கும் பொழுது, ஐ மீன் பிக் பாஸ்ல இல்லாமல் இருக்கும் பொழுதுதான் உங்களுக்கு கமலஹாசன் அருமை தெரியுது. இவருக்கு கமலஹாசன் எவ்வளவோ மேலன்னு உங்களுக்கு ஒரு சின்ன ஏக்கம் அநேகமா எல்லாருக்கும் வந்திருக்கு. பட் ஐம்பது கோடி சும்மா வந்து அதுல காதுல இயர்போன்ல அந்த ஸ்டூடியோல இருந்து மெசேஜ் வரும், அதை கேட்டுட்டு கிளிப்பிள்ளை மாதிரி ஒப்பு வச்சுட்டு ரெண்டு பேரை புலி பண்ணிட்டு, கமருதீன் பார்வதி ரெண்டு பேரை புலி பண்ணிட்டு போறதுக்கு ஐம்பது கோடி எங்க ஐயா நியாயம்? இது என்ன கண்ணுக்கு முன்னால இப்படி அநியாயங்கள்? நடிகர்கள் இவ்வளவு கோடிக்கணக்காக சம்பளம் எடுக்கிறோம், அதை விட இப்படி எக்ஸ்ட்ரா உழைப்பு. அதே சமயம் டீ கடையில நாள் முழுக்க டீ ஆத்துறவனுக்கு கூட சம்பளம் இல்லை. எனக்கு தெரியும், நினைக்கிற மாதிரி சனி ஞாயிறுல எந்த நீதியும் விஜய் சேதுபதி தரப்போறது இல்லை. பார்வதியை அவர் கண்டிக்க போறது இல்லை. ஏனெண்டா பார்வதியை கண்டிச்சா கொண்டம் கிடைக்காது. தண்டை வீட்டு பிள்ளை என்ற பேர் கடை விடு விஜய் சேதுபதி விடுவாரா? அந்த சுயிங்கத்தை மண்டு கொண்டு அவருடைய மகன் வந்து கேங்ஸ்டர் மாதிரி எல்லாம் வந்து தன்னுடைய பட ரிலீஸுக்கு வந்தாரு. அவருடைய மகன், அவருடைய பேரை தெரியல, சுயிங்கம் சுயிங்கத்தை மண்டு கொண்டு ஒரு அனாவசியமா அலட்சியமா வந்தாரு. அந்த மகனை இந்த பிக் பாஸ் வீட்டுல விட்டு அவருடைய பேரை கெடுக்க விஜய் சேதுபதி விடுவாரா? யாட்டியோ பிள்ளைகள் என்ற பேர்கள் கெட்டு போறத உள்ளுக்கு ரசிச்சு கொண்டு வெளியில ஏதோ தான் திருத்தவாரன், இது ஏதோ பிக் பாஸ்ல வந்தா உங்களுக்கெல்லாம் நல்லது நடக்க போகுதுன்ற ஒரு பிரமையை ஏற்படுத்தி, நீங்க நிகழ்ச்சியை பாருங்க, உங்களை நிகழ்ச்சியை பார்க்க வேண்டாம்னு சொல்லல, எல்லாரும் பார்க்க தான் வேணும். கரப்பான் பூச்சியை கண்டா நீங்க எப்படி பாப்பீங்க? அதோட ஆசையா பாப்பீங்களா? ஒரு பாம்பு அதுல ஓடிச்சுட்டா நீங்க என்ன ஆசையா பாம்பு பாப்பீங்களா? அருவருப்பா பா பாப்பீங்களா? இல்ல. அதே மாதிரி நீங்க பிக் பாஸ பாருங்க, அருவருப்பா பாருங்க. இந்த விஜய் சேதுபதி கடவுள், கமலஹாசன் கடவுள், நடிகர்கள் கடவுள், அவர்களெல்லாம் வந்து நியாயம் செய்து கொடுக்க போறார்கள். இந்த சனி ஞாயிறு எபிசோட் நானும் பார்த்தேன். என்ன செய்தார் விஜய் சேதுபதி? ஐம்பது கோடி சம்பளம் எடுக்கிறதுக்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கு? ஒரு மனச்சாட்சி வேண்டாமா? எத்தனையோ தவறுகள் நடந்திருக்கா. ரெண்டே ரெண்டு பேரை வச்சுட்டு அவரில் கமருதீன் பார்வதி, கமருதீன் பார்வதி. போன சீசன்ல போன சீசன்ல யாரோ ஒரு பையனை போட்டு புலி பண்ண மாதிரி இதே தான் செய்யற. அதையும் அவர் சரியா செய்யல, எதுவுமே கண்டிக்கிறே இல்லை. ஏனென்றால் கண்டிச்சால் கொண்டன் கிடைக்காது கிடைக்காது. ஆகவே நண்பர்களே, நீங்கள் தான் திருந்தணும். நாங்கள் திருந்த மாட்டோம், நாங்கள் அருவருப்பாவே பார்ப்போம். இந்த நடிகர்களை போல வேண்டாம், நம்மள இனியாவது போல்றதை நிப்பாட்டுங்க. இந்த கோஆபரேட் வந்து எங்கட மைண்டுக்குள்ள திணிக்குது. அதே மாதிரி ஆண் பெண் கட்டி பிடிக்கிறது, விஜய் சேதுபதி விடுவார தன்னோட குடும்ப உறுப்பினர் இப்படி கட்டிப்பிடிச்சு ச சகஜமா பப்ளிக்கு முன்னால டொமைன்ல விட, யாருடைய பிள்ளைகள் கெட்டு போனா எங்களுக்கு என்ன? சமூகத்தை கெட்டா என்ன? என்னுடைய குடும்பம் நல்லா இருந்தா போதும். என்னுடைய குடும்பம் நல்லா வர வர்றதுக்கு இவங்கள் இந்த இவங்கள் கெட்டு போனா தான் சரி. மக்கள் கெட்டு போகணும், அப்பதான் நான் நல்லவன் மாதிரி தெரிவேன், என்னுடைய குடும்பம் நல்ல குடும்பம் மாதிரி தெரியும். இதுதான் விஜய் சேதுபதி என்ற உள்ளுணர்வு நண்பர்களே.
கமலஹாசன் வந்து நிகழ்ச்சியெல்லாம் அடிக்கடி சொல்வார், எனக்கு இவ்வளவு சம்பளம், இந்த விஜய் டிவி எனக்கு நிறைய சம்பளம் தருது, கை நிறைய சம்பளம் தருது, அதை வச்சுதான் நான் அரசியல் செய்யறேன். ஆனா விஜய் சேதுபதி தன் வாயில இருந்து எப்பயாவது சொல்லியிருக்காரா தனக்கு இவ்வளவு சம்பளம் வருதுண்டு? சொல்ல மாட்டார். ஏனென்றால் அவர் புத்திசாலி. தயவு செய்து விழித்துக் கொள்ளுங்கள். இப்படியானவர்களை நிராகரிக்க பழகுங்க. அருவருப்போட பாருங்க, சரியா விமர்சிங்க. இனியும் பொறுத்தது போதும். இந்த மீடியாக்கள் உங்களை மூளை செலவு செலவு செய்யறது, இந்த யூடியூபர்கள் உங்களை மூளை செலவு செய்யறது, இதில் விடுங்க. நீங்க சுயமா சிந்திக்க பழகுங்க. உங்களை ஒரு மந்த மாதிரி வச்சிருக்காங்க. அந்த மந்தைக்கு இங்க வெளிநாடுகள்ல நாய்கள் வச்சிருப்பாரு. நாய்கள் வந்து அந்த மந்தையை மேய்க்கும். விவசாயிகளை பின்னால் இருப்பார். நாய்கள்லாம் மந்தையை மேய்க்கும். அந்த நாய்கள் தான் இந்த ஏஜென்ட்டுகள், பிக் பாஸ் டிவியில நிகழ்ச்சி நடத்துற ஏஜென்ட்டுகள். நாங்க மந்தையில் இல்லை நண்பர்கள், எங்களுக்கு ஆறு அறிவு இருக்கு. விழித்துக் கொள்ளுங்கள். இந்த பிக் பாஸ் மாதிரியான கோஆபரேட் அஜெண்டாவை கொண்டு உங்களுக்குள்ள பூத்துறாரு. தடுப்பூசியை பூத்துவார்கள், வைரஸ் வருது என்பார்கள், இப்படி பல விஷயங்களை அவங்க பூத்துவாங்க. சப்கான்ஷியஸ் மைண்ட், அதாவது எங்களுக்கு தெரியாத மைண்ட்ல பூத்துவார்கள். கெட்டவனை நல்லவனா காட்டுவாங்க, நல்லவனை கெட்டவனா காட்டுவாங்க. சுயநலத்தை வளர்ப்பாங்க, மற்றவன் மீது ஏறி பாஞ்சு அவனை விழுத்தி தான் நல்லா வாரது, இதெல்லாம் நல்லதுண்டுவாங்க. ஆனா இதை நடத்துறவங்க அவங்க குடும்பம், கண்ணியம், கட்டுப்பாடு, ஒற்றுமை, இந்த கோஆபரேட் அவங்கெல்லாம் நல்லா நல்லா இருப்பாங்க. பண்பாடு எல்லாம் அவங்களோட குடும்பத்துல இருக்கும். ஆக எங்களுக்கு மட்டும்தான் எதுவுமே இருக்கக்கூடாது. நாங்க மட்டும்தான் மிருகங்கள் மாதிரி அரை நிர்வாணமா ரோட்ல தெரியணும். ஆனா அவங்க அவங்க மனைவிமார், அவங்க பிள்ளைகள் எல்லாம் கண்ணியமா இருப்பாங்க. இதுதான் கோஆபரேட். அவங்க ஆரோக்கியமா இருக்காங்க, ஆர்கானிக் சாப்பாடு சாப்பிட்டு அவங்க நல்லா இருக்காங்க. நீங்க கண்ட ஜங்க் ஃபுட்டையும் சாப்பிட்டு கண்ட ஜங்க் ஃபுட்டையும் சாப்பிட்டு கண்ட நிகழ்ச்சிகளையும் பார்த்து மைண்டை குழப்பி போத வசத்துக்கு பழகி அடிமையாகி நீங்க கெட்டு போகணும். ஆனா விஜய் சேதுபதி நல்லா இருப்பார். விழிச்சு கொள்ளுங்க நண்பரே. பிக் பாஸை பற்றி வேற ஒரு வீடியோ போடுறேன். முக்கியமா ஒவ்வொருத்தருடைய கேரக்டர், பார்வதியின் கேரக்டர் இவ்வளவு நாளும் பார்த்ததுல பார்வதியின் கேரக்டர் ஒரு இஎன்டிபி கேரக்டர். அதை பற்றி விவர உங்களுக்கு விளக்கமா தாரேன். இஎன்டிபி தான் எப்படி இருப்பார்கள், அவர்களுக்கு மோரல் வேல்யூ இல்லை. அதே மாதிரி கமருதீன் கேரக்டர் இஎஸ்டிபின்னு சொன்னான் முந்தின வீடியோக்களில். நீங்க போய் பாருங்க, இஎஸ்டிபின்னா எப்படி கேரக்டர் உண்டு. ஆக்ஷன் எதுவுமே அவர்களுக்கு வாயால் வெளிப்படுத்த தெரியாது, ஆக்ஷனால தான் வெளிப்படுத்த தெரியும். அவர்கள் ஸ்ட்ரெஸ்ஸா இருந்தார்கள் என்றால் அவர்களுக்கு பேச வராது. இதெல்லாம் பெரிய ஆழமான கடல், அதை பற்றி பார்ப்போம். இந்த அந்த விஷயங்களை எம்பிடிஐ பர்சனாலிட்டி கேரக்டர்ஸ்களை பார்க்கறதுக்கு நான் இந்த பிக் பாஸை யூஸ் பண்ண போறேன். என்னோட நீங்களும் பயணிகள் நண்பர்களே, எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்றேன். நன்றி. மீண்டும் ஒரு வீடியோவில்.